Hi friends, welcome to Jaya's Garden. இப்போ என்ன அறுவடை பண்ண போகிறேன் அப்படின்னா, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு முதல் அறுவடை. யாராக இருக்கும் கண்டுபிடிங்களேன், கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன்று முதல் காய். ஒரு 2-3 காய் இருந்துச்சுன்னா அப்படி சும்மா தாராளமாக குழம்புல போட்டு அந்த குழம்ப வச்சு சாப்பிட்டா சும்மா அப்பா அப்படி ஒரு தேனாமிர்தமாக இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு அப்படின்னு நல்ல காய் இந்த ஒன்று தான் இருக்குது. பறிச்சிடலாம். மிச்ச காயெல்லாம் வளைச்சி நெளிஞ்சி பிடுங்கி இங்கே பாருங்கள், இப்படி ஆனதுக்கப்புறம் இவங்களை வந்து பறிக்காமல் விட்டு வைக்கக்கூடாது. ஸ்ட்ரைட்டாக அழகாக இருந்தால் தான் வைக்கணும், இல்லைன்னா முத்திடுவாங்க. ஸோ நமக்கு என்ன காரணம்னு தெரியல. ஒரு 3 காய் வந்து நெளிஞ்சு புழிஞ்சு இருக்காங்க. பரவாயில்ல, 2 காய் போதும், நல்லா வருவாங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கிறத உடனே பறிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இனி வர்ற காய்கள் நல்லா ஹெல்த்தியாக வருவாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள் மாதிரி சில நேரங்களில் சில காய்கள் இந்த மாதிரி ஆகும். அப்படி ஆகும்போது நம்ம அதை விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னாக்கா சீக்கிரமே முத்தி போயிடுவாங்க. ஸோ வளைஞ்சு நெளிஞ்சு அவங்களோட ஷேப் இல்லாமல் ஷேப்லெஸ்ஸாக வளர்ந்தாங்க அப்படின்னாக்க நம்ம வந்து அவங்க கவனிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால தான் அவங்க கொஞ்சம் மக்கர் பண்ணியிருக்காங்க. உடனே நான் அறுவடை பண்ணிட்டேன். மூணே மூணு பாவக்காய். சரி, இதை போட்டு எதையாவது வச்சிடலாம். ஆனால் நான் வந்து அவங்களுக்கு இன்றைக்கி ஈவினிங் வந்து கிளறி விட்டு உரம் கொடுத்துருவேன். ஸோ உரம் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் அழகு பிள்ளையாட்டம் கருவடை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நம்ம அவங்க நமக்கு இண்டிகேட் பண்ணுறாங்க, எனக்கு பிரச்சனை இருக்குது, ஏதாச்சும் பண்ணு அப்படிங்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, கவனிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.